லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அக்காலத்தில் இயேசு தம் சீடர்களுக்கு கூறியது: நோவாவின் காலத்தில் நடந்தது போலவே மானிட மகனுடைய காலத்திலும் நடக்கும். நோவா பேழைக்குள் சென்ற நாள் வரை எல்லாரும் திருமணம் செய்து கொண்டும் உண்டும் குடித்தும் வந்தார்கள். வெள்ளப்பெருக்கு வந்து அவர்கள் அனைவரையும் அழித்தது. அவ்வாறே லோத்தின் காலத்திலும் நடந்தது. மக்கள் உண்டார்கள், குடித்தார்கள், வாங்கினார்கள், விற்றார்கள், நட்டார்கள், கட்டினார்கள். லோத்து சோதோமை விட்டு போன நாளில் விண்ணிலிருந்து பெய்த தீயும் கந்தகமும் எல்லாரையும் அழித்தன. மானிட மகன் வெளிப்படும் நாளிலும் அப்படியே நடக்கும். அந்நாளில் வீட்டின் மேல்தளத்தில் இருப்பவர்கள் வீட்டிலுள்ள தம் பொருள்களை எடுக்க கீழே இறங்க வேண்டாம். அதுபோலவே வயலில் இருப்பவர் திரும்பி வர வேண்டாம். லோத்தின் மனைவியை நினைத்து கொள்ளுங்கள். தம் உயிரை காக்க வழி தேடுவோர் அதை இழந்து விடுவர். தம் உயிரை இழப்பவரோ அதை காத்து கொள்வர். நான் உங்களுக்கு சொல்கிறேன், அந்த இரவில் ஒரே கட்டிலில் இருவர் படுத்திருப்பர். ஒருவர் எடுத்துக்கொள்ளப்படுவார், மற்றவர் விட்டுவிடப்படுவார். இருவர் சேர்ந்து மாவரைத்து கொண்டிருப்பர். ஒருவர் எடுத்துக்கொள்ளப்படுவார், மற்றவர் விட்டுவிடப்படுவார். இருவர் வயலில் இருப்பர், ஒருவர் எடுத்துக்கொள்ளப்படுவார், மற்றவர் விட்டுவிடப்படுவார். அவர்கள் இயேசுவை பார்த்து, ஆண்டவரே, இது எங்கே நிகழும் என்று கேட்டார்கள். அவர் அவர்களிடம், பிணம் எங்கே இருக்கிறதோ அங்கேயே கழுகுகளும் வந்து கூடும் என்றார். இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். பிரியமானவர்களே, மீண்டும் ஒரு வெள்ளிக்கிழமையிலே இயேசுவினுடைய வார்த்தைகளை கேட்பதற்கு நாங்கள் எங்களுடைய உள்ளத்தை திறந்து விடுவோம். இது இயேசுவினுடைய இருதயத்தின் நாள். இயேசுவின் இருதயத்திலிருந்து அன்பு பொழிந்த நாள். எனவே இந்த நாளிலே நாம் நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் இயேசுவினுடைய திரு இருதயத்திற்கு அர்ப்பணிப்போம். திருவழிபாட்டு ஆண்டு இந்த சக்கரத்தை பார்க்கிற பொழுது இதற்குள்ளே பொறிக்கப்பட்டிருக்கின்ற விசுவாச உண்மைகளை நாங்கள் கொண்டாடுகின்றோம். அவை நம்முடைய கிறிஸ்தவ வாழ்வை மேம்படுத்த உதவுகின்றன. அவற்றின் அடிப்படையிலே பிரதானமான மறைபொருள் இயேசுவினுடைய பாடுகள், மரணம், உயிர்ப்பு. இயேசு உயிர்த்தெழவில்லை என்றால் நம்முடைய நம்பிக்கை பயனற்றதாகிவிடும். அதன் பிறகு இயேசுவினுடைய பிறப்பு, அதுவும் முக்கியமான மறைபொருள்களிலே ஒன்று. பிரியமானவர்களே, இவை இரண்டையும் மையப்படுத்தி அமைந்திருக்கின்ற ஏனைய திருவிழாக்களும் ஏனைய கொண்டாட்டங்களும் எனவே இந்த திருவழிபாட்டு ஆண்டினுடைய இறுதி மாதமாகிய இந்த கார்த்திகை மாதத்துக்கு நாம் வருகிற பொழுது திரு அவை நம்முடைய ஆன்மாவை தட்டி இறைவார்த்தைகள் ஊடாக பாருங்கள், இந்த ஆண்டு முடிவடைந்து கொண்டு போகிற பொழுது நம்மை இறப்புக்கு தயார் செய்யவும் மறுவாழ்வுக்கு தகுதியுடையவர்களாக்கவும் திரு அவை விரும்பி நமக்கு தருகின்ற இந்த இறைவார்த்தைகள் வழியாக நம்மை புடமிடுகிறது, சுத்திகரிக்கிறது, அந்த வாழ்க்கைக்கு நம்மை அழைத்து செல்கின்றது. இன்றைய நற்செய்தி வாசகமானது அதையே பேசுகிறது. தயாராக இருக்குமாறும் ஆயத்தமாக இருக்குமாறும், கட்டி வாங்கி விற்று குடித்து உண்டு நட்டி வாழ்வது அல்ல வாழ்க்கை, மாறாக இந்த உலகத்தோடு ஒத்துப்போய் வாழ்வது அல்ல வாழ்க்கை, மாறாக உலகத்துக்குள்ளே இருந்தாலும் தீமைகள் வேதனைகள் வரக்கூடிய அசுத்தங்களிலே இருந்து பாதுகாக்கப்பட்டு சாத்தானின் தந்திரங்கள் பொருளாசைகளிலே இருந்து காப்பாற்றப்பட்டு கடவுளுக்குரியவர்களாக வாழ வேண்டும் என்பதே நமக்கு தரப்படுகின்ற அழைப்பாக இருக்கிறது. பிரியமானவர்களே, இதன் அடிப்படையிலே இந்த மாதத்திலே நம்மை ஆயத்தம் செய்து கொள்ளுவோம். இறந்த விசுவாசிகளுக்காக செபிப்பதோடு எங்களுடைய வாழ்வையும் தயார் செய்து கொள்வோம். இது கடவுளுக்கு உரிய வாழ்வாக மாற்றப்பட வேண்டும், கொடுக்கப்பட வேண்டும் என்கின்ற உண்மையோடு நாம் பயணிக்க நம்மை திரு அவை அழைத்து நிற்கின்றது. பிரியமானவர்களே, இன்றைய முதல் வாசகத்தை நாங்கள் போகிற பொழுது சாலமோன் ஞான நூலிலே இருந்து எடுக்கப்படுகிறது. கடவுள் நமக்கு ஒரு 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 எச்சரிக்கையை தருகிறார். பாருங்கள், மனிதன் கடவுளை ஏன் உணர்ந்து கொள்ளவில்லை? அவன் இந்த சூறாவளி, காற்று, நீர், நிலம், வெப்பம் எல்லாவற்றையும் அறிந்து கொண்டு அவற்றிலே இருந்து அவற்றினுடைய குணங்களையும் அவற்றினுடைய அசைவுகளையும் பற்றி அறிந்து கொள்ள தெரிந்தவனுக்கு இவற்றை எல்லாம் உருவாக்கிய கடவுளை படைத்தவனை ஏன் அறிந்து கொள்ளவில்லை என்கின்ற ஒரு கேள்வியை நம்மிடம் கேட்கிறார். பாருங்கள், உலகை ஆய்ந்தறியும் அளவுக்கு ஆற்றல் மனிதனுக்கு இருந்த போதிலும் இவற்றிற்கெல்லாம் ஆண்டவரை இன்னும் மிக விரைவில் அறிய தவறியது ஏன்? மனிதனுடைய உள்ளத்திலே கடவுளை பற்றி அறிய வேண்டும் என்கின்ற ஆவல் பொருத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் உலக மாயைகளால் கட்டவும் நடவும் குடிக்கவும் உண்ணவும் தொடங்குவதால் நாம் என்ன செய்கிறோம்? இந்த ஆசைகளை மறைத்து கொள்ளுகிறோம், ஆசைகளை புதைத்து விடுகிறோம். பிரியமானவர்களே, மனிதனுக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த ஆசை, கடவுளை கண்டடைய வேண்டும் என்கின்ற ஆசை. பாருங்கள், கடவுள் இருக்கின்றானா? மனிதன் கேட்கின்றான். அவன் இருந்தால் உலகத்திலே எங்கே வாழ்கின்றான் என்கின்ற இந்த பாடல் வரிகளினுள்ளே வருகின்ற கேள்வி இன்று நம்ம எல்லாரையும் சிந்திக்க அழைக்கிறது. இன்றைய முதல் வாசகத்திலே கடவுளை அறியாத மனிதர் அனைவரும் இயல்பிலேயே அறிவிலிகள் ஆனார்கள். ஏன்? நம்மை படைத்து, ஆதியிலே ஆதாம் ஏவாளை படைத்து அவர்களுக்கு நுண்ணறிவை கொடுத்து, பகுத்தறிவை கொடுத்து, சுதந்திரத்தை கொடுத்து, எல்லாவற்றையும் கொடுத்து இந்த இன்பவனத்திலே வாழ வைத்தவர் கடவுள். அதை அறிந்திருந்தும் ஏன் நம் ஒவ்வொருவரையும் அவருடைய சாயலாகவும் பாவனையாகவும் படைத்து நம்முடைய பெற்றோருடைய வயிற்றினிலே கரு உருவாகியது முதல் நம்மை கவனித்து கொண்டு இன்று வரை வாழ வைக்கின்ற இந்த தெய்வத்திடம் நாம் நம்மை அர்ப்பணிப்பது, இந்த தெய்வத்தை தெரியாது என்று நாம் வாதாடுவது எவ்வளவு பொருத்தமாக இருக்கும். பாருங்கள் பிரியமானவர்களை, அண்மையிலே நான் ஒரு இடத்திற்கு சென்றிருந்தேன். அங்கே ஒரு மனிதனை சந்தித்தேன். அவர் என்னோடு பல விடயங்களை கதைத்து கொண்டிருந்தார். அதன் பின் அவர் எனக்கு சொன்னார், என்னுடைய குடும்பத்தில் இருக்கிற எல்லோரும் அவர்கள் ஏதோ ஒரு மத கொள்கையை பின்பற்றுகிறார்கள், ஆனால் நான் மாத்திரம் கடவுள் மறுப்பு கொள்கையை பின்பற்றுகிறேன். நான் ஒரு சில புத்தகங்களை வாசித்தேன், அதற்கு பின் கடவுள் இருக்கிறாரா என்ற கேள்வி. பிரியமானவர்களே, கடவுள் இருக்கிறாரா என்ற கேள்விக்கு பதில் நாமே இலகுவாக கண்டுகொள்ள முடியும். இந்த உயிரை தந்தது, இந்த உடலை தந்தது, ஆன்மாவை தந்தது, வாழ வைப்பது, அனுதினமும் போஷிப்பது, இந்த இயற்கையை தந்தது. இதைத்தான் சாலமோனின் ஞான புத்தகம் சொல்லுகிறது. இவை அனைத்தையும் தந்த கடவுளை நாம் எப்படி மறந்துவிட முடியும்? இவற்றிலே இருந்து கடவுள் இருக்கிறாரா இல்லையாண்டு எவ்வாறு நாங்கள் புரிந்து கொள்ள முடியாமல் இருக்க. புனித அகுஸ்தீனார் சொல்லுவார், மன்னிக்கவும், புனித தோமஸ் அக்வைனஸ் சொல்லுவார், அவருடைய 5 வழிகளிலே கடவுள் இருக்கிறார் என்பதை அவர் நிரூபிக்கின்ற பொழுது சொல்லுவார், இந்த இயற்கையினுடைய அமைப்புகளை பாருங்கள், இந்த இயற்கையிலே இருக்கின்ற தன்மைகளை பாருங்கள், இவற்றிலிருந்து இவற்றிற்கெல்லாம் அதிபதி, இவற்றை எல்லாம் படைத்தவர் ஒருவர் இருக்கிறார் என்று உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று அவர் நமக்கு பாடம் தருகிறார். இந்த உலகத்தில் இருக்கிற அனைத்துமே அசைவாடிக்கொண்டு இயங்கிக் கொண்டிருக்கின்றன. எனவே இவற்றை இயக்குவதற்கு ஒரு சக்தி வேண்டும், ஆனால் அது இயக்கப்படாத சக்தியாக இருக்கிறது என்று சொல்லி அன்மூடு மூவர் என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, இவ்வாறு நாங்கள் பார்க்கிற பொழுது கடவுள் வல்லமையும் ஆற்றலும் உள்ளவராக இருக்கிறார். எனவே நம்முடைய நாளாந்த வாழ்க்கையிலே நிகழ்கின்ற இயற்கையின் அசைவுகள் இவற்றிலே இருந்து நாம் அனைவரும் பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும். கடவுள் இருக்கிறார் என்று கண்டுகொள்ள நமக்கு அழைப்பு தரப்படுது. எனவே முயற்சி செய்வோம். எல்லா விதமான பிராக்குகளையும் விட்டுவிட்டு, இந்த உலகத்திலே ஏனோ பிறந்தோம் ஏனோ வளர்ந்தோம் என்று அல்ல, குடித்தோம் உண்டோம் என்று அல்ல, நாம் இருக்கின்ற காலத்திலே கடவுளை கண்டுகொண்டோம் என்று வாழக்கூடிய மனப்பக்குவம் நமக்கு கிடைக்க நாம் இந்த நாளில் முயற்சிப்போம். இயேசுவினுடைய திரு இருதயத்திற்கு நம்மையும் நமக்குரிய யாவற்றையும் குடும்பத்தையும் அர்ப்பணிப்போம். ஆமேன்.
ஹோலி மேரியில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.